நாட்டு மாட்டு பிரியர்களுக்கு வணக்கம்ங்க. Athira Cattles இன்றைக்கு இரண்டு விற்பனை பதிவுகள் நாம் போட்டிருக்கிறோம்ங்க. நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். முதல் பதிவாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது மூன்றாம் ஈத்துங்க காங்கேயம் மயிலை மாடு மயிலை காளைக்கு இணை சேர்க்கப்பட்டிருக்குதுங்க. இன்னும் பத்து நாளுக்குள்ளே கன்று ஈனுங்க. ஒம்பது மாதம் முடிஞ்சிருச்சு. இன்னும் பத்து நாளில் கன்று ஈனிருமுங்க. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணுமுங்க. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பிடிச்சிக்கலாம், ரெண்டு பேருமே பால் கறந்துக்கலாமுங்க. பால் வந்து பார்த்தீங்கன்னா நேரம் மும்மூணு லிட்டர் பால் மடியில் இருக்குங்க. நம்ம கண்ணுக்கு போக காலையில் ரெண்டு டு ரெண்டே கால், சாயந்தரம் ரெண்டு லிட்டர் பால் தெளிவாக கறந்துக்கலாம். மாடு கொம்பு தலையில் நல்லா அழகு லட்சணமான மாடுங்க. நல்லா கொம்பு நல்லா பயிர் கொம்பு அமைப்பில் இருக்குது. நல்லா முக லட்சணமான மாடாக இருக்குதுங்க. மாட்டோட உடம்பு வந்து பார்த்திங்கன்னா ரெட்டத்தும் இல்லை, ரெட்டநாடி உடம்புல நல்லா பெருங்கூட்டு மாடாக இருக்குதுங்க. நல்லா உடம்பு வந்து நல்லா முதுகு அகலமுங்க. நல்லா தோல் இலக்கும், தோல் நைஸுங்க. நல்லா தெளிவான மாடாக இருக்குது. நல்லா குணமான மாடாகவும் இருக்குதுங்க. மாடு நல்லா மடியமைப்புங்க. நல்லா முன்மடி நல்லா விட்டுக்குச்சுங்க. பின்மடி நல்லா விட்டுக்கிட்டு வருது. நல்ல மடியமைப்புங்க. நல்ல காம அமைப்பு, நல்ல ஊசி காமா, நாலு காம்பு ஒரே அளவில் சீரான காம அமைப்பாக இருக்குது. நல்ல கறவையில் அதே கறவையில் ஒரு மயில மாடு காங்கேய மாடு வேணும் அப்படின்னா இந்த மாடை நீங்கள் வாங்கி வளர்த்திக்கலாம். ஈத்து மூணாம் ஈத்து சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி எதுவும் கிடையாது. பால் வந்து நேரம் ரெண்டு லிட்டர் பால் நாம் தெளிவாக கண்ணுக்கு போக கறந்துக்கலாம். கால் அணைச்சி பால் கறக்கணுங்க. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேரும் பிடிச்சிக்கலாம், ரெண்டு பேருமே பால் கறந்துக்கலாம். மாடு தாள் தண்ணி நல்லா குடிச்சிக்குதுங்க. தேவை நல்லா எடுத்துக்குது. நல்லா தோல் இலக்கத்தில் தோல் நைஸில் நல்லா பெருங்கூட்டு மாடாக இருக்குதுங்க. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி மற்றவங்களும் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த சினை மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. ஒரு நல்ல மாடு, நல்ல குணவனத்தில் நல்ல அழகு லட்சணமான மாடு, பயிர் கொம்பில் தெளிவான மாடாக வேணும், ரெட்டத்தமிழ் ரெட்டநாடி உடம்புல வேணும் அப்படின்னா இந்த மாட்டை நீங்கள் வாங்கி வளர்த்திக்கலாமுங்க. இந்த மாடு இருக்கிறது திருப்பூர் மாவட்டம் முத்தூரில் இந்த மாடு இருக்குதுங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தும் தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாம், அல்லது ஃபோன் மூலியமாக உண்டான விளக்கத்தை கேட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. அடுத்ததாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பன்னிரெண்டு மாதங்களான நல்ல பெருங்கூட்டான பெருவெட்டான செவலை காங்கேயம் கிடாரி கண்ணுங்க. கண்ணுக்கு பன்னெண்டு மாதம் ஆச்சுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி எதுவும் கிடையாதுங்க. கண்ணு நல்லா நெட்டோட்டமான கண்ணாக இருக்குதுங்க. நல்லா பெரு உடம்பு கண்ணாக இருக்குதுங்க. நல்லா கொம்பு தலையில் நல்லா வெளாருக்கும் அமைப்பில் நல்லா முகலட்சணமான கண்ணாக இருக்குது. திமிழ் வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டை திமிழ் அமைப்புங்க. ரெட்டநாடி உடம்பு. ரெண்டு வயசு கண்ணுக்கு எந்த அளவுக்கு உடம்பு இருக்குமோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு வயசு கண்ணு தான் ஆகுதுங்க. அந்த அளவுக்கு உடம்பு இருக்குது. என்னுடைய தாய் வந்து காலையில் நாலு சாயந்தரம் நாலு ஒரு நாளைக்கு எட்டு லிட்டர் கறவை தெளிவாக கறக்கூடிய மாட்டுக்கு பிறந்த பெருங்கூட்டு மாட்டுக்கு பிறந்த கண்ணுங்க. கண்ணு நல்லா பெருங்கூட்டு மாடாக வருங்க. நல்லா தெளிவான பெருமாடாக வரும். நல்ல காமமைப்பில் இருக்குதுங்க. இப்போவே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காம்பும் ஒவ்வொரு இன்ச்சு நீளத்தில் தெளிவான காமமைப்பில் இருக்குது. குறைப்பள்ளது கிடையாதுங்க. வயிறு தொங்கல் கிடையாது. நல்லா வாழை இருக்கும், புறவேத்தம் எல்லா பொறுப்பும் இருக்குது. நல்லா முதுகு வந்து பார்த்தீங்கன்னா அகலமான முதுகு அமைப்புங்க. நாளைக்கு நல்ல முறையில் பக்குவமாக பராமரிச்சிங்க அப்படின்னா நாளைக்கு நல்ல மாடாக பெருங்கூட்டு மாடாக உங்களுக்கு வந்து சேர்ந்துக்குங்க.
கண்ணு குணம் நல்ல குணங்க, ரொம்ப சாதுவான கண்ணாக இருக்குது. உங்களுக்கு வாங்கி வளர்த்தணும், ஒரு பெருங்கூட்டு மாட்டினுடைய கன்று வாங்கி வளர்த்தணும் அப்படின்னா இந்த கண்ணை நீங்கள் வாங்கி வளர்த்திக்கலாமுங்க. இந்த மாதிரியான பெருங்கூட்டு கன்று ஒன்று ரெண்டு தான் விற்பனைக்காக வருதுங்க, அதிகமாக வர்றதில்லை. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி மற்றவங்களுக்கு கேட்டு தெரிஞ்சுக்கலாமுங்க. எல்லாமே நம்மகிட்ட காங்கேயம் கன்று மாடுகள் இருக்குதுங்க, கன்றெருமைகள் இருக்குது. உங்களுக்கு எது வேணும் நம்ம பண்ணைக்கு நேரில் வாங்க, உங்களுக்கான மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சுக்கலாமுங்க. நாம் நாள்தோறும் ம மதியம் பன்னெண்டு மணிலேருந்து ஒரு மணிக்குள்ளே விற்பனை பதிவுகள் போட்டுக்கிட்டு வரோம். தொடர்ந்து நம்மளோட சேனலை பார்த்துட்டு வாங்க, நம்மளோட சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்டு வாங்க. ஆதரவு கொடுத்துட்ருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோமுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்களை வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரியான தரமான பதிவு வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. நன்றி, வணக்கம்ங்க.